இமயம் முதல் குமரி வரை ஒரே நாடு. ஒரே நாடு வாசகர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நேற்றைய ஒரே நாடினுடைய மாலை மின்னிதழை, அதனுடைய தலைப்புகளை, செய்திகளை, கட்டுரைகளை பார்ப்போம். நேற்று புதன்கிழமை 24-01-2024 மாலை மின்னிதழிலே முதல் பக்கத்தில் ராமபெருமான் விழா திமுகவிற்கு கலக்கத்தை கொடுத்துள்ளது தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ற பெயரிலே நேற்றைய தினம் தலைவர் அவர்கள் திருவிடைமருதூர் சட்டமன்றத்திலே எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையை மேற்கொண்டார். அந்த யாத்திரையிலே அவர் பேசிய கருத்துக்கள், செய்திகள் அனைத்தையும் இங்கே விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் முக்கியமாக திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள திருபுவனம் பட்டு ஒரு வருடத்திற்கு 465 கோடி ரூபாய் வரை விற்பனையாகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு திருபுவனம் பட்டுக்கு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் புவிசார் குறியீடு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார் என்றும், மேலும் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பாக ஆலயங்களில் வழிபாடுகளை தடுக்கும் முயற்சித்த திமுகவை நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. ஒவ்வொரு முறை திமுக ஆன்மீகத்திற்கு எதிராக செயல்படும் போதெல்லாம் தமிழகத்தில் ஆன்மீகம் மறுமலர்ச்சி ஏற்படுகிறது என்று முக்கியமான கருத்துக்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் பேசிய செய்திகளினுடைய அத்தனை தொகுப்பும் மிக விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் திருச்சி விமான நிலையத்திலே செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது திமுக இளைஞரணி மாநாடு நமத்து போன மிச்சர் என தலைவர் அண்ணாமலை அவர்கள் கிண்டல் அடித்துள்ளார். இதனுடைய ஆசிரியர் ராம நம்பி நாராயணன் அவர்கள், உதவி ஆசிரியர் ராணா அவர்கள், செய்தியாளர் வா தங்கவேல் அவர்கள், வடிவமைப்பு சி அரவிந்த் அவர்கள், இதனுடைய வெளியீட்டாளர் SR Sekar அவர்கள். நமது ஒரே நாடுடைய அலுவலகம் நமது கமலாலயத்திலே சென்னையிலே அமைந்துள்ளது. இரண்டாவது பக்கத்திலே அயோத்திக்கு சென்றால் பிறவிப்பயனை அடைந்து விடலாம் என்று ஆடலரசன் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார். அடுத்து அயோத்தி ராமர் கோவில் முதல் நாளிலேயே 5 லட்சம் பக்தர்கள் தரிசனம் மேற்கொண்டுள்ளனர். மேலும் தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக திமுக கம்யூனிஸ்ட் ஊடகவியலாளர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. அதாவது நேஷனல் ஜேர்னலிஸ்ட் ஃபெடரேஷன், தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. இதை பற்றி ஒரு விரிவான தகவல், தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம் தெரிவித்துள்ள இந்த கண்டனத்தை பற்றி விரிவான தகவல் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மிக முக்கிய செய்தியாக, ராமர் கோவில் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தது பாஜக மட்டுமே. இதை சொல்லியிருப்பவர் இக்பால் அன்சாரி அவர்கள். அயோத்தி ராமர் கோவில் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தது பாஜக தான் என்று ராம ஜென்ம பூமி பாபர் மசூதி தொடர்பான வழக்கில் இஸ்லாமியர்களுடைய தரப்பின் முக்கிய மனுதாரராக இக்பால் அன்சாரி கூறியிருக்கிறார். மேலும் மூன்றாவது பக்கத்திலே பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாகூருக்கு பாரத ரத்னா விருது மத்திய அரசு அறிவித்துள்ளது. பீகாரினுடைய முன்னாள் முதல்வர் கர்பூரி தாகூருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக துறவியரும் வியக்கும் ராஜரிசி நரேந்திர மோடி அவர்கள் என்ற தலைப்பிலே ஒரு பெரிய கட்டுரையானது இங்கே வெளியாக இருக்கிறது. ராமகோவில் பிரதிஷ்டை தமிழகம் முழுவதும் விழாக்கோலம். மிக முக்கியமான ஒரு செய்தி குறிப்பு. அதிமுக வாக்குகள் பாஜகவுக்கு செல்லும் எச்சரிக்கும் ஜெயலலிதாவின் முன்னாள் உதவியாளர் பூங்குன்றன். அதிமுகவின் வாக்குகள் பாஜகவுக்கு செல்லும் எச்சரிக்கும் ஜெயலலிதாவின் முன்னாள் உதவியாளர் பூங்குன்றன் அவர்கள். அடுத்ததாக அரசு மருத்துவமனையில் சிறுவன் உயிரிழப்பு, திமுக அரசுக்கு தலைவர் அண்ணாமலை அவர்கள் கண்டனம். நீங்கள் ஒரே நாடினுடைய சந்தாதாரராக வேண்டுமா? இங்கே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான்காவது பக்கங்களிலே தெய்வம் தந்த தேவன் என்ற பெயரில் உதயம் ராம் அவர்கள் எழுதிய ஒரு பெரிய கட்டுரையானது இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. தெய்வம் தந்த தேவன் என்ற பெயரில் உதயம் ராம் அவர்கள் எழுதிய கட்டுரை இடம்பெற்றிருக்கிறார். அடுத்ததாக ஈரோட்டில் விதைத்த விஷ விதையை ஒழிக்க, ஈரோட்டில் விதைத்த விஷ விதையை ஒழிக்க வந்தவர் ராமன். ஈரோட்டில் விதைத்த விஷ விதையை ஒழிக்க வந்தவர் ராமன். ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எழுதிய அந்த செய்தி குறிப்பும் கட்டுரையும் இங்கே இடம்பெற்றுள்ளது. விழித்துக் கொள்ளும் பாரதம் என்ற தலைப்பில் PR Mahadevan அவர்களுடைய கட்டுரை இங்கே இடம்பெற்றிருக்கிறது. பின் ராமர் ஆலய பிரதிஷ்டை பற்றிய பெட்டி செய்தியாக கூட போடாத எடப்பாடி அதிமுகவினுடைய நமது அம்மா, அதிமுகவினுடைய நமது அம்மா என்ற ஒரு அவர்களுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையிலே ராமர் ஆலய பிராண பிரதிஷ்டை பற்றிய பெட்டி செய்தி கூட போடவில்லை. இந்து மத விரோத போக்கில் ஈடுபட்டு வரும் திமுக அரசு, தலைவர் அண்ணாமலை அவர்கள் கண்டனம். இண்டி கூட்டணி உடைந்தது, நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக மம்தா பானர்ஜி அறிவிப்பு. இது போன்ற மிக முக்கியமான நேற்றைய தினம் நடைபெற்ற அனைத்து செய்திகளையும் இங்கே ஒரே நாளிலே மிக தெளிவாக, அழகாக, விரிவாக கொடுத்துள்ளனர். அனைவரும் இந்த மாலை மின்னிதழை பயன்படுத்துவோம். என்னுடைய துணுக்குகளை நமது சமூக வலைதளங்களிலே பகிர்வோம். இந்த மாலை மின்னிதழை வரக்கூடிய இந்த PDF நமது பகுதியில் உள்ள, நமது சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைவருக்கும் பகிர்வோம். ஒரே நாடின் சார்பாக அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நாளை சந்திப்போம்.